Ramesh Vaidya அவர்களை வந்து பேச அழைக்கிறேன். நீ வருவாய் என அந்த படத்துல வந்து சேவலை அதிகாலை சேவலை எழுப்பி அப்படின்ற ஒரு பாடல் கேட்டிருப்போம். சமீபத்தில் வந்து ஜோக்கர் படத்துல வந்து செல்லம்மா பாட்டு ரொம்ப அது மெலோடிக்கானது. நான் சின்ன பையனா இருக்கும் போது வந்து சுட்டி விகடனில் வந்து அவர் வந்து ஆசிரியர் வந்து ரூபியை கொன்று விடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தொடர் எழுதிட்டு இருந்தார். நிறையா அந்த தொடர்லாம் வந்து ஒரு போட்டி வச்சாங்க, லட்ச ரூபாய் போட்டி. அந்த இதுக்கு வந்து விகடனில் வந்து அந்த ஒட்டுமொத்த போட்டியில 2 பிரைஸ் வாங்கினது வந்து என் தம்பி திங்களன் அந்த போட்டிக்கு. அவரு இங்க வந்து பேசுறது தொடர்ந்து, அதாவது அதுக்கு முன்னே அவர் யாருன்னு எங்களுக்கு தெரியாது, அந்த போட்டோ போட மாட்டாங்க. அப்பெல்லாம் வந்து விகடனில் வந்து போட்டோ போட மாட்டாங்க, வெறும் பேர் மட்டும் வரும், ரமேஷ் வைத்யா ரமேஷ் வைத்யா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இந்த முகநூல் வந்து பல முகங்களை அறிமுகப்படுத்துச்சு. அதில் வந்து அவரும் எங்களுக்கு வந்து முக்கியமானவர். அவர் வந்து இங்கே வந்து பேசுறது வந்து உண்மையிலேயே சந்தோஷம். நேரடியாக இப்போ சித்திரப்பட கதை அது வந்து பார்த்தீங்கன்னா வழக்கமாக வந்து மொழிபெயர்ப்பாக இருக்கும், ஆங்கிலத்திலிருந்து தழுவி தான் வந்து இருக்கும். அது தமிழில் நேரடியான பண்ண முதன்மையான நபர்கள்ல அவரும் ஒருத்தர். குழந்தைகளுக்கான சித்திர கதைகளை வந்து நேரடியாக பண்ணவர். இப்பயும் அவர் வந்து பல கதைகள் வந்து குழந்தைகளுக்காக தொடர்ந்து ஈடுபட்டுட்டே வருகிறாரு. இப்போ வந்து தினமலர்லேருந்து இணைப்பிதழாக வர பட்டம் இதழுடைய செய்தி ஆசிரியராக இருக்கார். அவரை வந்து பேச அழைக்கிறேன்.
ஒரு மோகன அஸ்திரத்தை போட்டுவிட்டு நிகழ்ச்சியை ஆரம்பிப்பது என்பது மாதிரி நீராரும் கடல் உடுத்த நிலமடந்தைக்கு எழில் ஒழுகும் சீராரும் வதனமென ஆரம்பித்து தமிழணங்கை பற்றிய ஒரு பாட்டு, ஒரு மனசில் ஒரு நிம்மதி. அதுபோக நம்ம கோகிலன், அதற்கடுத்து வர்ற நண்பர்கள் உரையாற்றிய அறிமுகப்படுத்தி பேசிய நாராயணி கண்ணகி அவர்கள், ஹலோ, அது மாதிரி என்ன குடும்ப நிகழ்ச்சி போல இருக்கிறது, நான் ஒரு குடும்பத்திற்குள்ளே இருப்பது போல இருக்கிறேன் அப்படின்னாக்க இந்த காரணத்தினால இல்லை, என்ன அது ஒரு எழுத்தாளர் குடும்பம், இந்த அமைப்பாளர்கள் அதை பற்றி குறிப்பிடவில்லை. வந்திருக்கிற ஒவ்வொருத்தரும் சொன்னாங்கல்ல, யார் யார் முக்கியமாக சொல்லணும்னு நாராயணி கண்ணகி பேசும்பொழுது ஒவ்வொருத்தர் பேரையும் சொல்லி சொல்ல முடியாதுங்கிறது ஒரு பக்கம் இருக்க, இந்த மொத்த நிகழ்ச்சி விருது பெறக்கூடிய தமயந்தி என்பதை நான் கொஞ்சம் ரெண்டாவதாக வச்சுக்கிற வேண்டியதாக போச்சு. ஏன்னா எனக்கு மெயினாக அதை பற்றி பேசத்தான் வந்தேன். இப்பொழுது அதை ரெண்டாவதாக வச்சுக்கிட்டு விழா நாயகன் 3 பேர் தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். 3 பேர் தான் அப்படின்னா என்ன, ஒரு அந்த மருத்துவரை பற்றி எடுத்து சொன்னாங்களே, திருப்பி ரிப்பீட் பண்ண வேண்டாம். அவரை எது செலுத்தியது? அண்ணன் அபூபக்கர் சித்திக்கை எது செலுத்துகிறது? அந்த செய்யக்கூடிய வேலைகள், அவர்கள் செய்கிற வேலையெல்லாம் பார்த்தா நமக்கு என்னமா இருக்கு, அடடே அடடே அப்படிங்கிற மாதிரி. ஏன் அதை செய்கிறார்கள்னு தெரியல. புகழேந்தி ராஜா கொண்டு போய் அதை செய்கிறாரு அப்படின்னா அவர்களை எது செலுத்துகிறது? அதற்கெல்லாம் மொத்தமாக ஒரு பேர் இருக்குல்ல. ஒருத்தர் மருத்துவ சேவை செய்கிறாரு, ஒருத்தவர் இறந்து போனவர்களுக்கு கடைசியாகவாவது ஒரு மரியாதை செய்யலாமா? அதுக்கு பேர் மரியாதை தானே, இறுதி மரியாதைன்னு வேற பேர் வச்சிருக்கானே. அதை இடைவிடாமல் எந்த ஒரு பிரதிபலனும் இல்லாமல் யாராவது கண்டுக்கிறாங்களாங்கிறத பற்றி கவலையும் இல்லாமல் என்ன ஏன் செய்கிறார்? இன்னொருத்தரையும் அந்த மலையில இப்போ பாருங்களேன், வாழ்க்கை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த உலகமும் வாழ்க்கையும் எப்படி இருக்குன்னாக்க, காட்டுக்குள் கொண்டு போய் மரங்களை நட்டு வைத்தல், கடலுக்கு கொண்டு போய் தண்ணி ஊற்றக்கூடிய வாய்ப்பு கொஞ்ச நாள் கழிச்சு வரும் போல இருக்கு. அதனால வனத்துக்குள் இருக்கும் விலங்குகளுக்கு ஒரு இதில் கொண்டு போய் சட்டியிலையும் பானையிலையும் கொண்டு போய் தண்ணி ஊத்துறது, எது அவர்களை செலுத்துகிறது? அதையே நம்ம பேசிட்டா தமயந்தியினுடைய சிறப்புகளை பேசியதாகிவிடும். அவர்களை எல்லாம் எது உயிர் போடு வைக்கிறதோ இயங்க வைக்கிறதோ அந்த மனிதர்கள் அதிக எண்ணிக்கையிலே தமயந்தியினுடைய படைப்புகளில் இருக்கிறார்கள் என்பதுதான். இந்த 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 முன்னால உள்ள ஆளு இருக்காங்களே முனைவர், இந்த முனைவர் போட்டு பொழந்து கட்டிட்டாரு. இதுக்கு மேலே அவர் பேசினாருன்னா அப்படிங்கிற மாதிரி நம்ம ஏதாவது ஒரு இருமல் கிருமல் பண்ணி கொஞ்சம் தண்ணி கொண்டு வாப்பா அப்படின்னு பண்ணியிருக்கலாம். என்னன்னா முழுக்க முழுக்க சொல்றாரு, அதை அன்போடும் உண்மையோடும் பேசிட்டு போயிட்டார் ஒரு முனைவர் பாலசுப்ரமணியன். அதனால் அவர் அந்த தமயந்தியின் படைப்புலகம் அப்படிங்கிற புஸ்தகத்தை எழுதுவதற்கு அவர் உண்மையிலேயே ரொம்ப தகுந்தவர். அந்த அந்த குடும்பமாக இருக்கிறது என்னன்னாக்கா, இந்த குழந்தையை ஹலோ வேண்டாம் வேண்டாம், அதே வாழை மீனுக்கு விலங்கு மீனுக்கு மாதிரியே இருக்குமுங்க. நான் தான் கண்ணாடி போட்டிருக்கணும். இல்லை இப்படி இருந்து பேசினா கூட கேட்கலையா? இப்போ அந்த மைக்கில் கிட்டதனால சார் நான் எடுத்துட்டு பேசுறேன். Sorry for the disturbance. என்ன இந்த நாடகம், நீங்க வந்து நாடகம் மட்டும் எழுதலைன்னு நினைக்கிறேன், திரை நாடகம் எழுதிருக்கீங்க. அப்போ பாருங்களேன், ஒரு நகரம்னு பேர் வச்சு அதை கிராமங்க இது திருநெல்வேலி. இப்பயுமே அது எப்படி இருக்கு, அப்படித்தானே இருக்கும். அதுல ஒரு துரு துருன்னு ஒரு சின்ன பிள்ளை, ஒரு அதிகபட்சமா ஒரு 5வது படிக்கும்னு வைங்க, அது போய் அது ஒரு கவிதையாம். நான் கொஞ்சம் எல்லாத்துலேயும் கொஞ்சம் லேட் பிக்கப் இல்லை, நான் மற்ற ஆளுகளோட கம்பேர் பண்ணால் சீக்கிரம் தான். இந்த மாதிரி படைப்பாளிகளாகவே இருந்து படைப்பாளிகளாகவே திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்களோட இது பண்ணும்போது நம்ம லேட்டாக ஓடி வந்து பஸ்ஸில் ஏறுறது. 6ஆம் வகுப்புல நான் கவிதை எழுதினேன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா நடு நடுவில் இதையும் போட்டாதான் எனக்கும் எங்கள் அக்காவுக்கும் அந்த குடும்ப ஃபங்க்ஷனில் சொன்னேன், அக்காவை பாராட்டி தம்பி பேசுகிறானா அப்படின்னாக்க அக்காவுக்காண்டி பேசுகிறானா இல்லை, அது வந்து அக்காவாகவும் இருக்கும், மனதளவில் அண்ணனாகவும் இருக்கும். அதில் எங்களுக்குள்ள தாயாதி சண்டை பங்காளி சண்டை வேற வந்துடும். அதனால இந்த ஆளை பாராட்டக்கூடாது அப்படின்னு கூட நான் நினைப்பேன். அதையும் மீறி பாராட்ட வைக்கிறது மாதிரி உள்ளதுதான் இது. பாராட்டுவதற்காக நான் வரல. ஏன்னா பாராட்டுவதுன்னா அப்ரிஷியேட் பண்றது.
ஃபிலிம் அப்ரிசியேஷன் அப்படிங்கிறோம்ல, அதில் என்ன நுணுக்கம் இருக்குது, அதை எப்படி சொல்லுவது, அதை எப்படி பார்க்க வேண்டும் அப்படிங்கிற வகுப்பை பேராசிரியர் எடுத்துகிட்டு போயிட்டாரு. நான் வந்து உண்மையிலேயே ஆசீர்வாதம் பண்ணுறது தான், வாழ்த்து பண்ணுறதுக்கு தான் வந்திருக்கேன். அப்போது நம்ம அதுதான் அதில் ஏதோ ஒன்று குறை இருக்கே அப்படி சொல்லலாமேங்கிற மாதிரியான ஒரு அப்படியான ஒரு உறவு தான். முகமன் பேசக்கூடிய முகஸ்துதி சொல்லக்கூடிய உறவு கிடையாது. அப்போது நான் நம்மளையும் சொல்லிக்கிட்டே வந்தாதான் எப்போ இருந்து அவங்கள ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னா, இது வந்து கற்பனையில் ஃபாலோ பண்ணேன். எது 5வது படிக்கிற தமயந்தியை. அப்போது என்ன கவிதை நான் நம்மளாம் எழுதணும்ல, ஓங்கி இருப்பது மலை, ஓவியம் என்பது கலை, வேற என்னமோ ஒன்று அலை அப்படின்னு முடியும், அதற்கு நாம் தர வேண்டும் விலை. இதுதான் நான் ஃபர்ஸ்ட் எழுதின கவிதை. நல்ல வேலைக்கு எல்லாருக்குமான நல்ல வேலை என்னன்னா, சீச்சி இதை வெளியே அனுப்பிடக்கூடாது, நம்மளே வச்சுப்போம், 4 பயல்கள்கிட்ட மட்டும் காமிப்போம், அவனுக்கு இது புரியாது. என்ன எத்தனாவது, ஆறாம் வகுப்பு என்ன அது புரியாதுல்ல அப்படின்னு அப்போவே எழுதி கவிதைகள் எழுத ஆரம்பித்தார் அப்படிங்கிறது நமக்கு பின்னால் தெரியுது. அப்படி ஒரு பிள்ளை அது மெல்ல மெல்ல வளர்ந்து வருது. ஒரு 10வது 11வது படிக்கிற பொழுது இதில் அந்த அவங்க அப்பா அம்மா அவங்க வளர்ந்த சூழ்நிலை இதை நம்ம எப்படி வாழ்த்தி பார்க்கலாம்னாக்க, ஒரு சமாச்சாரத்தை கொடுத்துருக்காங்க. வீட்டில் கொண்டு வந்து ஒரு 4 புஸ்தகத்தை போடுவாங்க போல இருக்கு, ஏதோ ஒரு அந்த புஸ்தகம் அந்த சின்ன பிள்ளை அது அதோட புழங்குது. அந்த புஸ்தகத்தை எடுத்து படித்து பார்க்குறது. படித்து பார்க்குறப்ப எல்லாருக்கும் தானே இந்த மாதிரியான வாய்ப்புகள் கிடைக்கும், பெரும்பாலானோருக்கு கிடைக்குமே. சோசியலி ப்ரிவிலேஜாக இல்லாத ஒரு ஓரம் சாரத்தில் இருக்கக்கூடியவர்களை தவிர மற்ற பிள்ளைகளுக்கெல்லாம் அது கிடைக்கத்தான் கிடைக்கும். எது கிடைக்கும்? பாட புஸ்தகம் தவிர மற்ற புஸ்தகங்களை தொடக்கூடிய வாய்ப்பு. அதில் எல்லாரும் அந்த மாதிரி வந்துடுறதில்லை. இதற்காகவே எங்கேயோ ஒரு இடத்தில் தயாராகி இருக்கக்கூடிய ஒரு மனது அந்த புஸ்தகங்களை புரட்டி புரட்டி பார்த்துட்டு அதனுடைய சாராம்சங்கள் எல்லாம் வாங்கிக்கிறது அந்த சின்ன பிள்ளை. அது அது அப்பவே முதல் கதை எழுதுகிற பொழுதே 11ஆம் வகுப்பா, 8ஆம் வகுப்புல இருந்தே அந்த பிள்ளையின் மேல் ஏதோ ஒரு சிறு பெண் பிள்ளையின் மேல் காட்டக்கூடிய நாம் வைக்கக்கூடிய ஒரு பார்வை மாறும். அதுக்கு தான் நான் சொன்னேன் நகரம் இல்லை, நகரத்தின் பேரில் இருக்கக்கூடிய கிராமம்னு சொன்னேன். சில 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 பல விஷயங்கள்ல இந்த இந்த ஒழுக்கம், இந்த கலாச்சாரம், இந்த எது மாதிரி நீ இருக்க வேண்டும்னு சொல்லக்கூடிய தன்மை எல்லாமே இங்கேயும் இருக்கும், அங்கேயும் இருக்கும். கிராமத்துல கொஞ்சம் கூடுதலா இருக்கும். நம்ம தமிழ்நாடே இப்போ இந்த குளோபல் வில்லேஜ்னு சொல்ற மாதிரி இந்தியா முழுக்கவே சில விஷயங்கள்ல மனசளவுல கிராமியமாக தான் இருக்கு, கிராமமாக தான் இருக்கு. கிராமத்தினுடைய எதிர்மறை அம்சங்களை சொல்றேன். இன்னும் அங்கே என்ன அப்படின்னா, இந்த 10வது 11வது படிக்கும்போதே வேகமா என்னமோ யாரோ கூப்பிடுறாங்க வாசல்ல, கதவு தட்டுறாங்கன்னு வேகமா போனா, என்னம்மா பொம்பளை பிள்ளை திடுதிடுன்னு போய்கிட்டு இருக்க அப்படின்னா, பொம்பளை பிள்ளை ஓடுனா இப்படி ஸ்லோ மோஷன்ல ஓட முடியுமா? காதலின் தீபம் ஒன்றுன்ற மாதிரி ஓட முடியாது. அந்த இடத்துல இது ஆரம்பிக்குது. 7ஆம் வகுப்பு 8ஆம் வகுப்புல ஏற்கனவே படிமான்னு சொல்லி தான் புஸ்தகம் வாங்கி கொடுத்துருப்பாங்க. இவங்கள சொல்லலை, பொதுவான நிலைமைகள்ல இதுவும் உண்டு. நம்மள அனுமானத்துல பேசுறோம். அப்போ இது ஒவ்வொன்றுக்கும் இது அப்ரூவல், ஒவ்வொன்றுக்கும் இது சரிதானா அப்படின்னு பார்க்க வேண்டிய ஒரு பொறுப்பை எங்கும் எழுதாமலும் யாரும் சொல்லாமலும் பொம்பளை பிள்ளைங்க மேல இயல்பாகவே அது வந்துடுது. நம்ம வீட்லயோ நம்மளை சுற்றி இருக்கிற வீடுகள்லையோ கூட இதை பார்க்கலாம். அப்போ தொடர்ந்து புஸ்தகம் படிச்சுக்கிட்டே இருந்துச்சுல்ல ஒரு பிள்ளை, பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது பள்ளிக்கூட லைப்ரரியில் வேற ஏதோ ஒரு புஸ்தகம் இருக்கலாம், அதை கொண்டு வந்துட்டா இதவா படிக்கிற அப்படின்னு கேட்கக்கூடிய சூழ்நிலை கூட வரும். இது மாதிரியான சூழலாகத்தான் நம்ம அக்கா தமயந்தி அவர்களுக்கும் இருந்திருக்க கூடும். வேறு விதமான தகவல்கள் நம்ம அவங்களுடைய பேட்டி இருக்கு. இப்போ முனைவர் பாலசுப்ரமணியன் சொன்னது மாதிரி அந்த கட்டுரையே இந்த புஸ்தகத்தில் இருக்கு, நம்ம தேடி கூட பார்க்க வேண்டியதில்லை. அருமையான காரியமாக இதை பண்ணியிருக்காங்க. அதை தயவு செய்து படிச்சிருங்க. அதில் தான் எங்கிருந்து உருவானோம் அப்படிங்கிறது, எழுதும் மனம் எங்கிருந்து சமைந்தது அப்படிங்கிறது ஒரு ஆராய்ச்சிக்குரியது, மர்மத்திற்குரியது. ஆனால் சமூக ஜீவியாக ஒரு உயிராக இந்த நம்முடைய தமயந்தி எப்படியெல்லாம் இருந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லும்போது தான் அந்த பெரியவர்கள் விருது பெற்ற மற்ற மூவர்களையும் விழா நாயகர்கள் அப்படின்னு சொல்லி அதை முடிச்சுட்டேன். அதுவும் ஆண் பாலா இருக்கட்டும்னு விழா நாயகன்கள் அப்படின்னு சொன்னேன், அது மரியாதை குறைவாகாது. இவங்க எப்படின்னாக்கா பட்டிமன்றத்தில் சொல்ற மாதிரி மனசுக்குள்ள ஒன்று தோணி எனக்கே ரொம்ப கிளர்ச்சியா இருந்துச்சு. அது கிரிஞ்சா இருக்குமா என்னன்னு தெரியல, இருந்தாலும் சொல்லிடுறேன், தோணுனதை சொல்லிடணும்ல. புறக்கணிப்புகளால் என்னம்மா உன் கதை வந்திருக்கு பார்த்தேன் பத்திரிகையில என்று சொல்லக்கூடிய அங்கீகாரம் இன்மைகளால், இந்த மாதிரி இவங்களை கூடவே வச்சிருந்தோம்னா ஒன்றும் விளங்காது போல இருக்கு. என்ன மறுதளிப்புகளால், அடக்குமுறைகளால் விழா நாயகி அப்படிங்கிறது. நீயே கண்டுபிடிச்சு நீயே கைதட்டிக்கிற என்ன அது. அப்போ எப்போதும் நான் தான் கூலையிடுவேன். அப்போ ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா எழுதுறாங்கங்க, கதைகள் எழுத ஆரம்பிக்கிறாங்க. ஒரு அவர்களுக்கு எந்த மாதிரியான கட்டுப்பாடுகள் இருந்தன. அது ஒரு நம்ம தமிழ்நாட்டு கிராம ஊர் தானே, அங்கே போகக்கூடாது இங்கே போகக்கூடாது என்பது போன்ற இதுகளை தாண்டி அதிகபட்சமாக போகலாம். தங்கச்சி இங்கச்சி இருந்தால் கூட்டு போயிட்டோ அல்லது பக்கத்து வீட்டு பொண்ணோட போயிட்டோ 4 பேர் இருக்கிற இடத்துக்கு போயிட்டு வந்துடலாம். அதுலேயும் குறிப்பிட்ட ஆள்கிட்ட பேசணுமா வேணாமா, என்ன ரொம்ப நேரம் பேசிட்டு போல இருக்கு, இதுக்கு வேற மீட்ரு போடுவாங்க இல்லையா, என்னையா நாளைக்கு எல்லாம் கிளாஸ்மேட்டு பசங்களும் பேசிக்கிட்டு இருந்தோம்னாக்கா 5 நிமிஷத்துக்கு மேலே பேசுகிற போல இருக்கே. இதையெல்லாம் தாண்டி அதிகபட்சமா இந்த மாதிரி ஒரு சோசியல் கேதரிங்குக்கு தான் போக முடியும், சமூக கூடுகைக்கு தான் போக முடியுங்கிற சூழல்ல எழுதுவது என்பது அந்த பக்கம் இருந்து பார்த்தோம்னா கொலை குற்றத்துக்கு ஈடானது. நீ இன்னைக்கு இந்த கதையில் இருக்க, தப்பித்தவறி இது நல்ல கதை, அதாவது உங்க சார்புல ஒழுக்கமான அருமையான கதையா கூட இருந்துடலாம், அதுக்காக உன்னை விட முடியாது. நாளை பின்ன நீ அதுல ஒரு பாயிண்ட் வேற ஏதாவது சேர்த்துட்டீன்னா, அடுத்த கதை எழுதும் பொழுது ஏதாவது தப்பா எழுதிட்டேன்னா, ஆணும் பெண்ணும் நட்பாக பழகலாம்னு எழுதிட்டேன்னா, ஏன் அதுக்கு அடுத்து உள்ளதை சொல்லக்கூடாது, ஆணும் பெண்ணும் காதலிக்கலாம்னு எழுதிவிட்டேன்னா, அப்படிங்கிற மாதிரியான சூழல்ல ஒரு நம்ம சமூகத்துல ஒரு பெண்ணினுடைய அதிகபட்ச வெளிப்பாடாகவே, அதாவது ஒரு தண்டரிங் என்ட்ரின்னாக்க ஒரு கதை எழுதுவது தான். அதை நோக்கி எப்படியோ இவங்க நகர்ந்துட்டாங்க. அதுதான் இவர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய படைப்பு மனம். அதை சொன்னேனே, சமூகத்திற்கானதை தான் நம்ம அனுமானிக்க முடியும். அந்த படைப்பு மனம் ஒன்று எழுதியாகணும், அதையும் இந்த மாதிரியான கோணத்துல நாம எழுதணும். நாம அதாவது எழுத்துக்கள்லயே பல்வேறு பிரிவு இருக்குல்ல, ஒருவனை மனமகிழ்விக்கும் எழுத்து அல்ல, என்டர்டெயின் பண்ணுவதற்கான எழுத்து அல்ல. நான் கண்டறிந்ததை, அதே சம்பவம் தான், அதை நான் பார்ப்பேன், அதில் நான் கண்டதை புது புது ஒரு விஷயத்தை அந்த சம்பவத்துல நான் கண்டெடுத்திருப்பேன், அதை உன்னோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக எழுதக்கூடிய எழுத்தை தான் நான் எழுதுவேன். இதுல வரவேற்பு கம்மியா இருக்கலாம், வாசக பரப்பு கம்மியா இருக்கலாம், அதை பத்தி பரவாயில்ல, நான் உனக்காக எழுதலை, எனக்காக எழுதுறேன். அதற்கு மேல நீ படிக்கிறது பக்க விளைவு எனக்கு, நான் எழுதுவது எனக்கானதான் முக்கிய விளைவு, அதெல்லாம் உப விளைவுகள். அந்த தைரியத்தோடு அது போதும் என்கிறது. அதற்காக வந்த அந்த துறையை தேர்ந்தெடுத்து அந்த வழியை தேர்ந்தெடுத்து எழுதக்கூடியது. அப்பவும் எடுத்து எடுப்புலேயே வெற்றி. இந்த சொன்னார்கள் ஜாக்பாட்டு அறிமுக உரையில சொன்னாங்கல்ல, விகடனில் ஜாக்பாட் எழுத்து, நான் விகடனில் வேலை பார்த்தவேன் அப்படிங்கிறதுனால சொல்றேன். விகடனில் கதை வருவதே பெருசு. ஏன்னா நான் வேலை பார்த்த காலத்துல கதை செலக்ட் பண்றதுக்கு வரும். எப்படின்னா ஒரு 6 ஃபைல் 8 ஃபைல் கொண்டு வந்து வைப்பாங்க. ஃபைல் வைப்பாங்கன்னா ஒரு ஃபைலில் 50 சிறுகதைகள் கட்டி வச்சிருவோம். இவ்வளோ உயரமாக ஃபைல் கொண்டு வந்து வைப்பாங்க. நம்ம வேற கொஞ்சம் எட்டி பார்க்கணும், இப்போ சின்ன பையில வேற இருக்கும்ல. அதை அவ்வளவையும் படித்தோம்னா நான் 400 கதைகளில் 4 கதையை தேர்ந்தெடுத்து மேலே இருக்கிற ஆசிரியர்களுக்கு அனுப்புவோம். அவரும் கொஞ்சம் குறைக்கணும்ல, அவரும் அங்கே வேலை தானே பார்க்குறாரு, அவருக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல. அந்த 4 ரெண்டாக்கி அல்டிமேட் எடிட்டருக்கு அனுப்புவார். அந்த எடிட்டர் அதிகபட்சமாக ரெண்டையும் போட்டாலும் போடுவார், ஒன்றை திருத்தி போடுவார், ஒன்று அப்படியே போடுவார், அல்லது அந்த 2ல் 1 செலக்ட் ஆகி போகும். 400க்கு 1ங்கிற விகிதாச்சாரமே மிகுந்த வெற்றிகரமானது. அதனால தான் விகடனில் என் கதை வந்திருக்கு, விகடனில் என் கதை வந்திருக்குங்கிறது. விகடன் என்று நான் சொல்வது அது மாதிரி பாப்புலரான மேகசின்ஸ், பத்திரிகைகள் அனைத்திலும் முக்கியமானது விகடனில், குமுதத்தில் வந்திருக்கு அப்படிங்கிற அளவில் நம்ம அதை வச்சுக்கலாம். அவ்வளவு பெருமைக்குரியதாக இருந்தது. இவங்க மனம் கசந்து போய் ஒரு விஷயம் சொல்லுவாங்க, நம்மகிட்ட நல்லா பேசுறாரே, தம்பியாவே இருக்கட்டுமே, நல்லா பேசுறானே, தம்பி விகடன்ல என் கதை வந்திருக்கு அப்படின்னா பார்த்தேன் காம்பானலாம். ஓ அவங்கெல்லாம் பார்த்ததே பெரிய விஷயம்ங்கிற அளவுல படிச்சுட்டேன். அவங்க நம்மளே கூப்பிட்டு சொல்லலாம்ங்கிறது வச்சுக்கோங்களேன், படிச்சுட்டேன் அதுல நல்லா இருந்துச்சு, இந்த அம்சம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லாம ஏன் என்னன்னா பார்ப்போம் இப்ப என்ன அப்படிங்கிற மாதிரி அதை பற்றி இல்லாம அந்த மாதிரி ஒரு வெற்றிகரமான கதாசிரியராக அறிமுகமானவர். அது வளர்ந்து வளர்ந்து அப்புறம் அந்த ஊரிலிருந்து வெளியே வந்து அந்த ஊரில் இருக்கும்போதே அடுத்தடுத்த வேலைகளையும் ஆரம்பிச்சாங்க. இந்த அடுத்தடுத்த வேலைகள் பல விஷயம்ன்றது இருக்குல்ல, இந்த பன்முகம் சண்முகங்கிறது எனக்கு ரொம்ப நகைச்சுவையாக இருக்கும். என்ன எங்கேயாவது மேடையில் பேச கூப்பிடும்போது கூட இலக்கியத்தில் அது அந்த வார்த்தை இப்பொழுது கொஞ்சம் ஒரு பிற்சேர்க்கையை சேர்ந்துருச்சு. பன்முகம் கொண்ட ரமேஷ் வைத்யா அவர்கள் என்ன பன்முகம் கொண்டாருனாக்கா கதை எழுதுவார், கவிதை எழுதுவார், கட்டுரையும் எழுதுவார். பன்முகம்னா நான் கூட நினைச்சேன், ஒருத்தன் கட்டுரை மட்டும்தான் எழுதுறவன் வந்திருந்தான், மற்ற எல்லாருமே இந்த மாதிரி கதையும் எழுதக்கூடிய கட்டுரையும் எழுதக்கூடிய பன்முகம் இருக்கும்போது அவன் மட்டும் ஒரே முகத்தோட உட்காந்துருக்கானேன்னு வேதனையா இருக்கு. நம்ம எப்பயுமே சமத்துவத்தை விரும்புறவன், அதனால அவனை நான் அறிமுகப்படுத்தி கூப்பிடுறேன்னு சொல்லி நம்ம நண்பன் தான், அதனாலதான் அவன் வேங்கிறேன். முன்னுரையும் எழுதக்கூடிய, கட்டுரையின் பொருளுரையும் எழுதக்கூடிய, கடைசியில் முடிவுரையும் எழுதக்கூடிய பன்முகம் கொண்டவன் அப்படின்னா அடா எழுதுறதெல்லாம் ஒண்ணுதானே அப்படின்னா இதையும் சொல்லிவிட்டு உண்மையிலேயே பன்முகம் கொண்டவர் தமயந்தி என்று சொன்னால் கிண்டல் மாதிரி தெரியும். எப்படி சொல்றேன், அடிப்படையிலேயே வேற வேறையான விஷயம். நம்ம பார்த்தோம்ல, ஒரு சாதாரண குடும்பம், சாதாரண ஊர்ல இருந்து வெளியவே பார்க்காம இருந்த ஒரு கேரக்டரு கதை எழுதுது அப்படின்னா அதனுடைய மனம் என்பது வேறு மனம். அந்த ஒரு கதையை எழுதக்கூடிய மனம் என்பது வேறு. ரேடியோவில் நிகழ்ச்சி தொகுத்து வழங்குறது எஃப்எம். இப்போ யாராவது எஃப்எம் இங்கெல்லாம் கேட்கத்தானே கேட்குறீங்க, எதை பேசினாலுமே வேகமாக பேசி முடிச்சிடலாமா? அந்த மாதிரி வேகமாக அது வந்து அது ஒரு திறன், ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாகவே முழுக்க முழுக்க இருப்பது. அதுக்கப்புறம் ஆவணப்படம் எடுக்கிறது அப்படின்னா இதுலேருந்து வேறொரு மீடியம் அது. அதற்கு உச்சகட்டமாக சினிமா எடுப்பது. அப்புறம் இப்போ கொஞ்ச நேரத்தில் எப்படியா இருந்தாலும் ஏற்புரை இருக்கும், அதில் அவருடைய மேடை பேச்சு கலையும் அது தனியாக வித்தியாசமாக கலையாக இருக்க வேண்டாம், அழகாக எப்படி இருக்கு இந்த இதெல்லாம் இருக்கும். அதில் வரும்பொழுது இந்த மாதிரி உண்மையிலேயே பன்முகம் மல்டிஃபேசட்டட் என்பதற்கான அடிப்படை ஆதாரமாக இருக்கிறது. இதற்கு நடுவில் தன்னுடைய அடிப்படை எழுத்து தான், இலக்கியம் படைப்பது தான் என்பதில் அதில் ஒருபோதும் குறைவு வைக்காமல், கேப் விட்டுருக்கலாம், இடைவெளி இருக்கலாம், ஆனால் எழுதக்கூடியவற்றில் தரத்தில் குறைவு வைக்காமல் இருப்பது, அதில் கூடு விட்டு கூடு பாயிற வித்தையெல்லாம் பண்ணுறது. நம்ம ஆம்பளைங்க அதிகமாக வெளியில் சுற்றக்கூடிய ஆள்கள் கூடு விட்டு கூடு பாஞ்சிடலாம். நம்ம பாய முடியாத கூடு என்னன்னா ஒரு லேடிஸ் ஹாஸ்டலுக்கு உள்ளே என்ன பேசிப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது, கொஞ்சம் கற்பனையில் முன்ன பின்ன போவோம். இந்த தமயந்தி அவர்கள் எழுதுனாங்கன்னாக்க ஒரு ஜெயிலுக்குள்ள, அது ஆண்கள் மட்டும் இருக்கிற ஜெயிலுக்குள்ள ஒருத்தனுடைய உரையாடல் பாணி எப்படி இருக்குங்கிற வரைக்கும் எழுதுறாங்க. ரொம்ப நகாசு வேலையோடு எழுதக்கூடியவங்க. அதனால எழுதுவதிலேயே உச்சகட்டமாக எழுதுவது.
ஆத்தென்டிக் டு the கோரா அப்படி எழுதுறது. இன்னொரு அரசியை கொன்றோம்னு ஒரு கதை எழுதியிருந்தாங்கல்ல, நாம் ஆம்பளைகள் எழுத்தாளர்கள்லாம் இருந்தால் கூட அச்சப்படக்கூடியது. நம்ம இப்போ எழுதுவதற்கு ரெண்டு விதமாக அச்சப்படலாம். ஒன்று, என்ன ஏதுன்னே புரியாமல் தகராறு பண்ணி இதை வாபஸ் பண்ண வேண்டும் அப்படின்றான். அந்த ஒரு குரூப்பு கிளம்பியிருக்காங்க. புண்படக்கூடிய குரூப். ஐயோ இவங்க எதுக்குடா புண்படுவாங்கன்னே தெரியாது. ஏடா நீ புண்படுவியாடான்னு கேட்டா, நீ புண்படுவியா என்று கேட்டார் இவர், அதனால் புண்பட்டேங்கிறான். இவங்களோட இளவு தாங்க முடியல. அவங்க ஒரு பக்கம் இதுக்கெல்லாம் பயந்துட்டு இன்னொன்று அடி பிச்சு போடுவானுங்கிறது மாதிரி ஒன்று, என்ன ஏதுன்னே தெரியாமல் பஸ்ஸை கொளுத்துவானுங்கல்ல, அது மாதிரியான குரூப்பா என்னன்னு அது அந்த எந்த அச்சமும் இல்லாமல் அரசியை கொன்றோம் அப்படின்னு ஒரு அரசியல் பணுவலை புனைவு தளத்தில் எழுதக்கூடிய தைரியம், அதில் எந்த தயக்கமும் இல்லாமல் எழுதுறது, அதெல்லாம் இருக்குது. அதனால் எல்லா சுற்றிலுமேயே அந்த நான் சொன்னேன்ல, சின்ன வயசுலேருந்தே பார்க்குறோம்னா முதல் கதையிலேருந்து நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அவங்களுடைய இதை. விகடனில் வந்தது, அப்போ கல்கியில் வரும். நம்ம இந்த இதில் தேடி தேடி பார்க்கும்போது ஞானச்சேரியில் வந்ததுக்கு அவங்களுடைய ஒரு தொகுப்பு, முதல் தொகுப்பு இது தமயந்தியின் சிறுகதைகள். அந்த இதை கையில் வச்சுட்டு நானும் என்னுடைய இன்னொரு எழுத்தாளர் நண்பர் பாஸ்கர் சக்தி எல்லாம், இந்த பிள்ளை யார் என்னன்னு தெரியாது, பேர் தானே தெரியும், இந்த பிள்ளை நல்லா பரவாயில்ல, நல்லா பண்ணுது இல்லைப்பா, பின்னால் பெரிய பெரிய ஆளாக தான் வரும்னு நினைக்கிறேன், நம்ம வர கொஞ்சம் சோம்பேறியாக இருக்கும், அடிப்போம் எழுதுவோம் அப்படின்னு சொல்லி அவர் கொஞ்சம் சுதாரிச்சு அவர் எழுதிட்டார். அப்போல்லாம் இவங்க யார் எந்த ஊர், கதையில் பேர் மட்டும் போட்டிருக்கோம், கதை பேர் இருக்கும், கதை இருக்கும், தமயந்தின்னு இருக்கும். அது யாரோ பையனாக கூட இருப்பான், சுஜாதா மாதிரி யாரோ தமயந்தியோ என்னமோ, பட் நல்லா எழுதுறான்டா எழுதுறாடா என்னன்னு தெரியலடா அப்படின்னு சொல்லி இருக்கும்போது ஒரு 20-25 வருஷம் கழிச்சு இங்கே வந்து இதை பற்றி பேசுவதற்கு கிடைத்தது ஒன்று. ஒரு விஷயத்தில் இலக்கிய மெரினாவின் சார்பில் எனக்கு ஒரு திருப்தியும் நான் ஒரு பெரிய சந்தோஷம் இருக்குது. தமயந்தியை வாழ்த்துவதற்கு ரெண்டு வார்த்தை தான் அதனுடைய அடிப்படை என்ன, தமயந்தியை வாழ்த்து அமைவதில் இந்த நிகழ்ச்சியில் எனக்கு கிடைத்த சாராம்சம்ங்கிறது அரசியை வாழ்த்தினோம் அப்படிங்கிறதான். நன்றி.